ஜனநாயகத்தை நிலைநாட்ட ஆளும் கட்சியினரும் எதிர்க்கட்சியினரும் அயராது பாடுபட வேண்டியது அவசியம் என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கூறியிருக்கிறார். மகாராஷ்டிர மாநிலம் நாண்டெட் பகுதியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட தேர்தலில் அதிக வாக்குகள் பதிவாகி இருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை பாஜக அரசு அமல்படுத்தியிருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர் narendramodi, இந்தியாவை உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதாரமாக மாற்றுவதே பாஜகவின் நோக்கம் என்றும் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சிக்கு யாராவது ஆதரவு அளித்தால் அவர்களும் பெரும் தோல்வியை சந்திக்க நேரிடும் என பார்பானி பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் கூறியுள்ளார். ஏனெனில் காங்கிரஸ் கட்சிக்கு தற்போது வலுவான அடித்தளம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தாம் பிரதமராக வருவதற்கு முன்பு தீவிரவாதமும் குண்டுவெடிப்பு சம்பவங்களும் தான் பெரும் பிரச்சனையாக இருந்ததாக கூறிய பிரதமர், தற்போது அவை கட்டுப்படுத்தப்பட்டு இருப்பதாக தெரிவித்தார். நாட்டில் தற்போது அரசியல் ஆதாயங்களுக்காக பன்முகத்தன்மை ஒழிக்கப்பட்டு ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே மொழி என்ற நிலை திணிக்கப்பட்டு இருப்பதாக பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். கேரள மாநிலம் சாலக்குடியில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், குறிப்பிட்ட சில தனிநபர்களுக்கு ஆதரவாக அரசின் கொள்கைகள் வகுக்கப்படுவதால் பல்வேறு தரப்பினரும் வறுமை மற்றும் வேலைவாய்ப்பின்மையை நோக்கி தள்ளப்படுவதாக தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சி விகிதம் 7.5% 5.9% குறைந்துவிட்டதாக கூறிய அவர், மறுபுறம் நாட்டின் கடன் சுமை 55 லட்சம் கோடியிலிருந்து 205 லட்சம் கோடியாக உயர்ந்துவிட்டது என்றார். 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு நாட்டின் பொருளாதாரம் முன்னேறியிருப்பது அமெரிக்காவின் ஹார்வர்ட் வர்த்தக பள்ளி மாணவர்களின் ஆராய்ச்சி பொருளாக மாறியுள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தின் குஜராத் வர்த்தக தொழில் சம்மேளன கூட்டத்தில் உரையாற்றிய அவர், 2014ஆம் ஆண்டிலிருந்து மத்திய அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்தங்கள் மற்றும் இந்திய வங்கித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை சுட்டிக்காட்டினார். முந்தைய ஆட்சி காலத்தில் வங்கிகளின் வாரா கடன் பெரும் சுமையாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். பெருந்தொற்று பாதிப்புக்கு பிறகு அமெரிக்காவின் சிலிக்கான் வேலி வங்கி தோல்வியடைந்த நிலையில் இந்திய அரசின் நடவடிக்கைகள் காரணமாக நமது வங்கிகளின் கட்டமைப்பு பாதுகாக்கப்பட்டதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். புதிதாக ஏற்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்கள் நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றத்தை பிரதிபலிப்பதாக உள்ளன என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மாநாடு ஒன்றில் பேசிய அவர், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டதன் மூலம் நாட்டின் குற்றவியல் நீதி நடைமுறை முற்றிலும் மாற்றி அமைக்கப்படுவதற்கு உதாரணமாக திகழ்கிறது என்றார். இந்த சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டதன் மூலம் இந்தியாவின் குற்றவியல் நீதி நடைமுறைகள் புதிய யுகத்தை நோக்கி செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். குற்ற வழக்கு விசாரணையில் செயற்கை நுண்ணறிவு பேருதவியாக அமையும் என்றும் தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் தெரிவித்தார். எனினும் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த புதிய சட்டங்கள் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார். உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் தேர்தல் பத்திர திட்டம் நல்ல நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது என்று பிரதமர் கூறி வருவது சரியல்ல என்று முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கபில் சிபல் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் தவறானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் இது பற்றி குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்றார். மேலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் தேர்தல் பத்திரங்கள் மீண்டும் கொண்டு வரப்படும் என்று கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள கபில் சிபல், இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதில் வெளிப்படைத்தன்மை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். ஆனால் காலப்போக்கில் இந்த உறுதிமொழிக்கு மாறாகத்தான் அது அமைந்தது என்றும் அவர் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரில் வீசிய கடும் புயல் காற்று, கனமழை காரணமாக பூஞ்ச் மாவட்டத்தில் உள்ள நடைபாதை மேம்பாலம் சேதமடைந்தது. 19ஆம் தேதியன்று பூஞ்ச் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக காலானி, சாக்டோ கிராமங்களை இணைக்கும் நடைபாதை மேம்பாலம் சேதமடைந்தது. இதனால் இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த நடைபாதை மேம்பாலத்தை சீரமைக்கும் பணியில் உள்ளூர் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.